ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதெய்வதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க kukubhakti மீடியா சேனல் நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனி அன்பு வணக்கங்கள். சாதுரியம், எதிலும் நகைச்சுவை, நின்று சாதிக்கக்கூடிய அறிவும் ஆற்றலும் பெற்ற ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருஷத்தின் ஐப்பசி மாதத்திற்கான பலாபலன்களை எடுத்துரைக்கின்றேன். அன்பர்களே, முதல்ல இந்த மாசத்துக்கான விசேஷமான தினங்கள் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துக்கிறோம். அதன்படி இந்த ஐப்பசி மாதம் துவக்கமே பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதியே சனி பிரதோஷம். பிரதோஷங்களே மிக முக்கியமான பிரதோஷம் சனி பிரதோஷம். அந்த சனி பிரதோஷம் இந்த மாதம் துவக்கத்திலேயே வருகிறது 1ஆம் தேதியே. அடுத்து 3ஆம் தேதி நம்ம எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்துக்களின் மிக முக்கியமான பண்டிகை ஆகிய தீபாவளி பண்டிகை வருகிறது. அடுத்து 4ஆம் தேதி ஐப்பசி மாதத்திற்கான சர்வ அமாவாசையும், அன்றைய தினமே சில குறிப்பிட்ட சமூகத்தினரால் கொண்டாடக்கூடிய சுமங்கலி பூஜை என்று சொல்லக்கூடிய கேதார கௌரி விரதமும், அன்றைய தினமே வடநாட்டவரால் கொண்டாடக்கூடிய குபேர லட்சுமி பூஜையும் வருகிறது. அது 4ஆம் தேதி ரொம்ப விசேஷமான நாள். அடுத்து 5ஆம் தேதி முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளிலும் சரி, முருகப்பெருமானுடைய சகல ஸ்தலங்களிலும் சரி கந்த சஷ்டி பூஜையின் துவக்கம் அன்றைய தினம் ஆரம்பிக்கிறது, கந்த சஷ்டி விழா. அடுத்து அதனுடைய நிறைவானது ஐப்பசி மாதம் 10ஆம் தேதி சூரனை சம்ஹாரம் பண்ணி மனிதனுடைய மனங்களில் இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்களை எல்லாம் அழித்து எல்லோருக்கும் நல்வாழ்வு கிடைப்பதற்கான ஒரு மங்களகரமான நாளாக அந்த சூரசம்ஹார தினம் அமைகிறது. அது ஐப்பசி மாதம் 10ஆம் தேதி வருகிறது. அடுத்து ஐப்பசி மாதம் 11ஆம் தேதி இந்த மாதத்திற்கான வாஸ்து நாள் வருகிறது. அடுத்தபடியாக ஐப்பசி மாதம் 19ஆம் தேதி இந்த மாதத்திற்கான பௌர்ணமியும், இந்த பௌர்ணமி ரொம்ப விசேஷமான பௌர்ணமி, அன்னாபிஷேகம் நடக்கக்கூடிய ஒரு அருமையான பௌர்ணமி. சகல சிவ ஆலயங்களிலும் அன்னாபிஷேகம் நடைபெறும். அடுத்து இந்த மாசம் 22ஆம் தேதி சங்கடகர சதுர்த்தி வருகிறது. இதுதான் இந்த மாதத்திற்கான மிக முக்கியமான விசேஷமான நாட்கள். பொதுவாக பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாசங்கிறது ஒரு மங்களமான மாசம். அப்ப சுபமுகூர்த்தங்கள் நிறைய வரும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 முகூர்த்தங்கள் வர வருகிறது. அதன்படி என்னன்னைக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஐப்பசி மாதம் 2, 3, 7, மற்றும் 9, 10 ஆகிய தினங்களிலும் 14, 17, 24, 30 ஆகிய தினங்கள் எல்லாம் இந்த மாசத்துல சுப முகூர்த்த நாட்களாக வருகிறது. சுப விசேஷங்களை பேசுறதுக்கும் சுப நிகழ்ச்சிகளை முடிப்பதற்குமான ஒரு அருமையான மங்களகரமான மாதமாக இந்த மாதத்துல வருகிறது. ரிஷபராசி என்பர்களே, பொதுவா கிரக அமைப்புகள் நமக்கு சாதகமா இருந்துச்சுன்னா யோக பலங்கள் நமக்கு ரொம்ப சாதகமா அமையும். அதன்படி பார்க்கிறப்ப பாத்தீங்கன்னா முதல்ல கிரக அமைப்புகள் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல அதிசாரம் பெற்று உச்ச ராசியில குரு பகவான் அமர்ந்திருக்கின்றார் கடகராசியில. 4ஆம் இடத்துல கேது பகவானும், 5ஆம் இடத்துல உங்கள் ராசிநாதனாகிய சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கின்றார். அந்த சுக்கிர பகவான் இந்த மாசம் 16ஆம் தேதி வரை நீச ராசியில அமர்ந்திருப்பார், கன்னிராசியில அமர்ந்திருப்பார். அதற்கப்புறம் 17ஆம் தேதி துலா ராசிக்கு போறார். அந்த துலா ராசியில போகும்போது அவருடைய ஆட்சி அங்கே நடக்க ஆரம்பிக்கிறது. அதனால அந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு பவர் இன்னும் அதிகமாக ஏறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பஞ்சமஸ்தானத்துல இருக்கப்பே நல்ல யோகங்கள் கிடைக்கும். அது ஆட்சி பெறும்பொழுது இன்னும் அதிகமான யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். துலா ராசியில செவ்வாய் பகவானும் அவரோட சூரிய பகவானும் புத பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இந்த செவ்வாய் பகவான் இந்த மாசம் சரியா 9ஆம் தேதி வரை துலா ராசியில் அமர்ந்திருப்பார். 10ஆம் தேதி ஆட்சி பெற விருச்சிக ராசிக்கு என்று விடுவார். அதனால 2 கிரகங்கள் ஆட்சி பெறது உங்களுக்கு சரியான பவர் உங்களுக்கு இந்த மாசம் முழுவதும் நிறைய கிடைக்க போகுது. அடுத்து 10ஆம் இடத்துல ஜீவனஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இதுதான் இந்த மாசத்துக்கான கிரக அமைப்புகள். அதன்படி பார்க்கிறப்ப பாத்தீங்கன்னா யோகங்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்க போகுது. முதல்ல பொருளாதாரம். இந்த பொருளாதாரத்தை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா இப்ப தீபாவளி செலவுகள் நிறைய வந்திருக்கும். அதே மாதிரி தீபாவளி முடிஞ்ச உடனே கொஞ்சம் பண பொருளாதாரம் கொஞ்சம் டைட்டா இருக்கும். அதனால ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மட்டும் பண பொருளாதாரத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துங்க. ஏன்னா தனாதிபதி 6ஆம் இடத்துக்கு போகும்போது கொஞ்சம் கடன், நோய், வம்பு வழக்குகள் கை கோர்த்து வரும்னு சொல்லுவோம். அதை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிட்டீங்கனாலே இந்த பொருளாதாரத்தில் நீங்கள் பெரிய அளவுக்கு லாபம் சம்பாதிக்கிறதுனால கூட மத்தியமாக கொண்டு போகக்கூடிய அளவுக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் சற்று நிதானிக்க வேண்டிய மாதமாக அமைகிறது. ஒரு விஷயம். ரெண்டாவது, குடும்பம், தன வாக்கு, குடும்ப ஸ்தானத்தை பொறுத்தளவுக்கு யோகங்கள் உண்டு. சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் கொஞ்சம் மத்தியமாக தான் போயிட்டு இருக்கு. உங்களுடைய நடவடிக்கையும் உங்களுடைய செயல்களும் தான் இந்த மாசம் உங்களுக்கு ஓரளவுக்கு திருப்தியா போறதுக்கான வாய்ப்பை முதல் ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, தொழில் நிலைகள் நன்றாக இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த மாசம் முழுவதுமே சூப்பரான மாசம். உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் சிறந்து விளங்குவீர்கள். லாபங்கள் நிறைய கிடைக்க போகிறது. அப்ப பண பொருளாதாரம் என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா பண பொருளாதாரம் கிடைக்கும். அது கடன் அல்லது வட்டிக்காக இஎம்ஐ கட்டுறது, தவணை கட்டுறது, அந்த மாதிரி இதுக்கு போய் அடையிறதுனால பண பொருளாதாரத்துல கொஞ்சம் டைட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சுபமுகூர்த்தத்தை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா இந்த மாசம் ரிஷபராசிக்காரங்களுக்கு மங்களகரமான மாசம்னு சொல்லலாம். அவ்வளவு விசேஷங்களை நடத்துறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. திருமணமாகாதவங்களுக்கு திருமணம் நடக்கிற வாய்ப்பு உண்டு. வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகள் கிடைக்கும். கடன் வாங்கினாலும் அதெல்லாம் சேர்க்கைக்கான வாய்ப்பு கொடுக்கும். அதே போல வந்து குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்க்கிறவங்களுக்கும் சில விஷயங்களை எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கெல்லாம் சுபமங்கள யோகங்கள் இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்து உத்தியோகத்தை பொறுத்தளவுக்கு லாபகரமாகவும் திருப்திகரமாக இருக்கும். அதே நேரத்தை பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா தேவையில்லாத விஷயங்களில் தயவு செய்து மூக்கை நுழைக்க வேண்டாம். எந்த காரியத்தையும் நானா செய்யறேன்னு சொல்லி இந்த உத்தியோகஸ்தர்கள், ராஜ உத்தியோகமா இருந்தாலும் சரி, தனியார் உத்தியோகமா இருந்தாலும் சரி, அவங்க தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடுவதை தயவு செய்து தவிர்த்து கொள்ளுங்கள். ஏன்னா ராஜகிரகமாகிய சூரியன் நீசராசியில போறப்ப பாத்தீங்கன்னா கொஞ்சம் அரசாங்கத்தின் பவர் கொஞ்சம் குறையும். அதனாலதான் வந்து கொஞ்சம் கவனமா இருந்துங்க அப்படின்னு சொல்லி சொல்ல வர்றோம். ஒண்ணு. அடுத்து மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பெண்களுக்கு தான் கணவன் மனைவி உறவில் இதுவரை இருந்து வந்த திருப்தியற்ற சூழ்நிலைகள் மாறி இணக்கமான சூழ்நிலைகளையும், கணவனுக்காக மனைவி, மனைவிக்காக கணவனும் ஒருவருக்கொருவர் பரஸ்பரம் ஒரு நட்பு, அன்பு, விட்டு கொடுத்து செல்லுதல், இந்த நிகழ்ச்சியெல்லாம் இந்த ஐப்பசி மாசத்துல நடக்க போகிறது. அந்யோன்ய பாவம் அதிகரிக்கும். காதலர் இருவர் கருத்துரிமித்தால் வாழ்வில் இன்பம் சிறக்கும் என்ற விதிப்படி அவ்வளவு ஒரு அருமையான நேரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. பெண்களுக்கு மிக யோகமான மாதமாக இந்த மாதம் அமைகிறது. குறிப்பா சொல்ல போனோம்னா தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கும் கலைத்துறை சார்ந்த பெண்களுக்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல பலன்கள் நிறைய கிடைக்க போகிறது. எவ்வளவுதான் வந்து சிக்கல்கள் சிரமங்கள் இருந்தாலும் எல்லாவற்றையும் மீட்கக்கூடிய ஒரு அற்புதமான தன்மை வந்து இந்த பெண்களுக்கு தான் இருக்கிறது. அது இந்த மாசத்துல உங்களுக்கு பலன்கள் அதிகமாக கிடைக்கும். குழந்தைகளால் லாபம், குழந்தைக்கு லாபமும் கிடைக்கக்கூடிய மாதமாகவும் யோக பலன்கள் தரக்கூடிய மாதம் அமைகிறது. இந்த மாசத்துல மிக முக்கியமா வந்து ரிஷபராசிக்காரர்ல நீங்க வழிபட வேண்டிய தெய்வம்னு சொல்லி பாக்குறப்ப முதல்ல வந்து அமாவாசை அன்னைக்கு வரக்கூடிய இந்த கேதார கௌரி விரதத்தை பெண்கள் வந்து சுமங்கலி பூஜையா கொண்டாடுங்க. அது ரொம்ப விசேஷமானது. அடுத்து வரக்கூடிய அந்த 6 நாட்களும் கந்தசஷ்டி விழாவை முருகனுடைய அனுக்கிரகம் வேண்டி பிரார்த்தனை பண்ணுங்க. எல்லா விதமான நலங்களும் வளங்களும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஐப்பசி மாதம் முழுவதும் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு மத்தியமான மாதமாகவே அமைய காத்திருக்கிறது. இதுல ஒரே ஒரு பிளஸ் பாயிண்ட் மட்டும் உங்களுக்கு சொல்லிடுறேன். உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் பஞ்சமஸ்தானத்துல இருக்கிறப்ப உங்களுக்கு பலன்கள் நிறைய உண்டு. ஒரு விஷயம். அடுத்து ஆட்சி பெறும் போது இன்னும் அதிகமான பலன்கள் கிடைக்கும். இதுல என்ன சிக்கல்கள்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த 6ஆம் இடம் அப்படிங்கிறது ருண ரோக சத்துருஸ்தானம். அந்த இடத்துல ஆட்சி பெறும் போதுதான் உடல் ரீதியாக மன ரீதியாக பிரச்சனை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதை மட்டும் நீங்க கொஞ்சம் கவனம் பார்த்துக்கங்க. குறிப்பா பெண் தெய்வங்கள் வழிபாடும் முன்னோருடைய வழிபாடும் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே ஒரு நல்ல சுப யோக பலன்கள் நிச்சயமாக நிறைய தரும். சனி பகவான் சனி பகவான் வந்து 10ஆம் பார்வையாக உங்களுக்கு வந்து 7ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அங்கே செவ்வாய் பகவான் 4ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அப்ப தொழில் ரீதியாகவும் சரி, வியாபார ரீதியாகவும் சரி, பண பொருளாதாரம் உங்களுக்கு சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பு, சிறு சிறு தடைகள் இருந்தாலும் மீளக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால இந்த மாசம் முழுவதுமே ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக யோகமான மாதமாக அமைகிறது. இந்த மாசத்துல வந்து உங்களுக்கு சந்திராசிரமம்னு சொல்லி பாக்குறப்ப 9, 10, 11 மதியம் வரை வந்து உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கிறது. இந்த சந்திராசிரமத்துல மட்டும் நிதானமான போக்கை கடைபிடிங்க, உங்களுக்கு நல்ல லாபங்கள் நிச்சயமாக கிடைக்கும். எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்க ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.